என் தங்க பிள்ளையே, நீயோ ஏமாற்றத்தின் விளிம்பில் நின்று கொண்டு கண்ணை கசக்கிக் கொண்டே இருக்கின்றாய். அம்மா, எத்தனை நாட்களுக்குத்தான் நான் இப்படியே இருப்பது என்று. என் பிள்ளையே, உன்னை விட்டு போனவர் அப்படியே சென்று விடுவாரோ என்று தானே நினைக்கின்றாய். நான் தான் உன்னிடத்தில் ஒரு சத்தியத்தை கொடுத்திருக்கின்றேனே. ஒருவர் உனக்காக விதிக்கப்பட்டிருக்கிறாரோ அவர் உன்னை தேடி வருவார் என்று. அதன் பிறகும் எதற்காக பிள்ளையே மனம் அங்கு வருத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றாய்? நடப்பதை பற்றியும் நடக்கப் போவதை பற்றியும் மட்டுமே நீ நினைக்கிறாய். நானோ உன்னுடைய பொறுப்பினை கொடுத்திருக்கின்றேனே, அதுவை சற்றும் மறந்தும் நீ ஏன் தங்க பிள்ளையே அங்கு எதை எதையோ நினைக்கின்றாய்? மாற்றங்கள் வரும் என்று நீ அங்கு நினைத்து கொண்டு இருக்கும் வேளையில் கண்டிப்பாக அந்த மாற்றத்தோடு தான் உன்னை சந்திக்கப் போகிறேன். ஆனாலும் அது நடக்கும் என்று நீ திரும்ப திரும்ப நம்ப வேண்டும். அந்த நம்பிக்கையிலும் முயற்சியிலும் தான் உன் வாழ்க்கை இப்பொழுது மாறப்போகிறது. நீயோ உன்னை விட்டு போன சொந்தம் என்று நீ நினைக்காதே. அவர் உனக்காக படைக்கப்பட்டவர் என்று நினைக்கும் போதுதான் நிச்சயம் அவர் உன்னை தேடி வருவார். அதுவரையிலும் நீ பொறுமையாக காத்திரு. எத்தனையோ விஷயங்களில் நான் அங்கு எவ்வளவு பெரிய துரோகத்தை அனுபவித்து விட்டேன் தாயே. இப்பொழுதும் அப்படித்தான் இருந்து கொண்டு இருந்தேன் என்றால் என் வாழ்க்கையே முடிந்துவிடும் நிலைமைக்கு அல்லவா வந்து கொண்டு இருக்கின்றது என்று எண்ணாதே. உன் அத்தனை நிலைமையும் தாண்டி என் பிள்ளையை ஜெயிக்க வைப்பதற்காக நான் வந்திருக்கும் பொழுது உன் மனதில் எதை நினைத்தும் நீ வருத்தப்பட வேண்டாம். நடப்பதும் நடக்கப் போவதும் இந்த வாராகி மட்டும்தான் அறிந்ததுதான். யார் என்ன சொன்னாலும் அதில் முடியாது என்றதை மட்டும் நீ விட்டு விடு. அவர்கள் முடியாது என்று சொன்னால் அவர்களை மட்டுமே நீ நம்பிக்கொண்டு அவர்கள் பின்னால் சென்று கொண்டு இருக்கின்றாய். என் முன் வந்து நிற்கும் போது, அம்மா, நான் உன்னை நம்பித்தான் வந்திருக்கின்றேன், நீதான் எனக்கானதை நடத்தி தர வேண்டும் என்று சொல்கின்றாய். ஆனால் நான் கண்களை திறந்து பார்ப்பதற்குள் என்னை விட்டு அகன்றுவிட்டு உன் எதிராளிகள் சொல்வதை மட்டுமே கவனத்தில் எடுத்து கொள்கிறாய். நான் சொல்வது என்ன, நீ சற்று நிதானம் கொள் என்றுதான். நீயோ எத்தனை காலத்திற்கு என்று நினைக்க வேண்டாம். நான் ஒன்றை செய்கிறேன் என்றால் அதற்கான காரண காரியம் இல்லாமல் ஒன்றுமே நடக்காது. அதற்காக நீ காரண காரியத்தை தேடிக்கொண்டு இருக்காதே. காலங்களும் கவலைகளும் மாறி மாறி நமக்கான விஷயத்தில் ஏதோ ஒரு பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டேதான் இருக்கும். அந்த தேடல்களை நாம் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த தேடல்களின் முடிவில்தான் நமக்கான வெற்றி நம்மை வந்து சேரும். அதையெல்லாம் விட்டுவிட்டு எப்பொழுது வரும் என்ன வரும் என்று நீ காத்திருந்து கொண்டு இருக்காதே. உனக்கான வாய்ப்புகளை நீதான் தேடி போக வேண்டும். வருகின்ற பொழுது வரட்டும், போகின்ற போது போகட்டும் என்று நீ விதியின் போக்கிலே அப்படியே இருந்து கொண்டு இருக்காதே. என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற வலிகளையும் உன் மனதில் இருக்கின்ற கஷ்டத்தினும் நான் அறிந்ததுதான். ஆனால் அதையெல்லாம் உனக்கானதிலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்குத்தான் சில சமயம் நான் சோதனையின் உச்சிக்கு உன்னை அழைத்து சென்று இருக்கின்றேன். என் சோதனையின் உச்சிக்கு சென்றால் நான் காப்பாற்றப்பட்டு விடுவேனா என்று நீ நினைக்கலாம். அதுதான் உண்மை. ஏனென்றால் அந்த காரியத்தை எவ்வளவு எளிமையாக எவ்வளவு அசாத்தியமாக என் பிள்ளைகள் சமாளித்து வருகிறார்கள் என்று நானே சில நேரங்களில் பிரமித்ததும் உண்டு உன்னை பார்த்து. அப்படி இருக்கும் தருணத்தில் உனக்கு எந்த விஷயத்தை செய்தாலும் நீ அதிலிருந்து நிச்சயமாக உன்னாலே மீண்டு வரக்கூடிய சக்தியை பெற்றிருக்கும் பொழுது நீ யாரையும் நம்பி வாழ வேண்டிய அவசியமே இல்லை. என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற வலி நான் அறிந்தது, உன் மனதில் இருக்கின்ற போராட்டம் நான் அறிந்தது. உன் உள்ளத்தோடு போராடுகின்ற போராட்டம்தான் உண்மையான போராட்டம். அந்த உண்மையான போராட்டத்தின் வழியை மற்றவர்கள் புரிந்து கொள்ளாமல் வாய்க்கு வந்தபடி ஏதேதோ பேசிக்கொண்டு இருக்கிறார்களே என்று உன் மனம் வருந்துவது எனக்கு புரிகிறது. ஆனால் என் பிள்ளையே, இந்த நிலையை நான் உனக்கு எதற்காக அனுமதித்திருக்கின்றேன் தெரியுமா? உன் ஏற்றத்தையும் இரக்கத்தையும் நீ அனுபவிக்க வேண்டும். உன் ஏற்றத்தை பார்த்து யாரெல்லாம் உன் கூட இருந்தார்கள், உன் இரக்கத்தை பார்த்து யாரெல்லாம் உன்னை விட்டு சென்றார்கள் என்று உனக்கு புரிய வேண்டாமா? இதிலிருந்து உனக்கு புரிகிறதா வாழ்க்கையின் யதார்த்த நிலை? நீ வாழ்க்கையை தொடங்கிய போது எப்படி இருந்தாய், வாழ்க்கை முடியும் தருணத்தில் இப்பொழுது எப்படி இருக்கின்றாய் என்று. ஆனால் இந்த நிலை இப்படியே தான் இருக்குமா என்று கேட்டால் இல்லை. என் பிள்ளையே, மாற்றம் என்பது ஏற்றமும் இரக்கமும் நிறைந்த கால சக்கரத்தால் நிகழ்ந்த கூடிய ஒன்று. அப்படித்தான் என் பிள்ளைகள் சுழன்று கொண்டு இருக்கிறார்கள். வாழ்க்கையே தேடித்தான் போக வேண்டியதிருக்கிறது என்று எண்ணாதே. நான் எனக்கு பிடித்த மாதிரி வாழ்வதற்குத்தான் வாழ்க்கையை தேடிக்கொண்டு இருக்கின்றேன் என்று நீ சந்தோஷமாக உன் எண்ணத்தை தெளிவாக்கி கொண்டு அடுத்தது உனக்கு என்ன வேண்டும் என்பதில் உறுதியாக இரு. உன் உறுதியான மாற்றம்தான் உன்னை தெளிவாக்கி கொள்வதோடு மட்டுமல்லாமல் உனக்கு தேவையானது எது என்பது அங்கு தெளிவுபடுத்தி கொண்டு இருக்கின்றது. நடப்பதும் நடக்கப் போவதும் என்னால் அறிந்ததாக இருக்கும் பொழுது இந்த வாராகி தாய் உன்னை விட்டு கொடுக்க போவதே கிடையாது. என் பிள்ளையே, நீ என்னிடம் கையேந்தி கேட்டு விட்டாய். இல்லையோ இல்லையோ என்று நான் சொல்ல போறதே கிடையாது. உனக்கு மடி நிறைக்கத்தான் நான் வந்து இருக்கின்றேன். என் பிள்ளைகள் மனம் நிறைந்து என்னிடம் நன்றி என்று சொல்லும் ஒற்றை வார்த்தைக்காக இந்த வராகி தாய் நான் காத்து கொண்டு இருக்கும் பொழுது உன்னை விட்டு விடுவேனோ என்று எண்ணிக்கொள்ளாதே. உன் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இதோ வந்து விட்டது.
என் பிள்ளையே, எல்லை தாண்டி விட்டேனே, எல்லோரும் என்னை மதிக்காமல் சென்று கொண்டு இருக்கிறார்களே என்று எண்ணாதே. அத்தனை விஷயத்திற்கும் விடை கொடுக்கத்தான் உன்னை விட்டு போனவரை நான் திரும்ப உன்னிடத்தில் ஒப்படைத்து உனக்கான வாழ்க்கையை உனக்கு நிரந்தரமாக்க வந்து இருக்கும் பொழுது நீ மனதில் எதை நினைத்து அளவே வேண்டாம். நம்பிக்கையோடு செயல்படுத்துகின்ற எல்லா காரியத்திலும் இந்த அம்மா மீது நீ பாரத்தை போட்டுவிடு. நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, நான் உனக்கான வெற்றியை தருவதிலிருந்து விலகுவதும் இல்லை, உன்னை அங்கு பார்ப்பதிலிருந்து கைவிடுவதும் இல்லை. என் தங்க பிள்ளையை, எந்த ஒரு விஷயத்திலும் முடியாத என்ற முடிவை மட்டும் நீ எடுத்து விடாதே. ஏனென்றால் முடியாது என்று நினைத்து விட்டால் நீ மனம் சோர்ந்து விடுவாய், உன் கவலைகளை நினைத்து தளர்ந்து விடுவாய். எத்தனை நிலைகள் வந்தாலும் அத்தனையும் தாண்டி உனக்கானதிலிருந்து உன்னை நான் காப்பாற்றத்தான் வந்து இருக்கின்றேன். உன்னை மகிழ்விக்க காரணங்கள் ஆயிரம் இருக்கலாம், ஆனால் உன்னை கஷ்டப்படுத்துவதற்குத்தான் இங்கு பல பேரும் சூழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். அந்த போலியான உறவுகளிடமிருந்து உன்னை பாதுகாத்து கொள்ளத்தான் இந்த வாராகி நான் வந்து இருக்கின்றேன். இந்த தாயை நீ மனமுருகி வேண்டிக்கொள். அம்மா என்று நீ எந்த நேரத்திலும் எந்த இக்கட்டான பாதையில் நின்று கொண்டு இருந்தாலும் சரி, என்னை அழைத்து பார். நிச்சயம் உனக்கு வேண்டியதை நான் தரத்தான் போகிறேன். மலை இடுக்கான பாதைகளில் கூட புற்கள் முளைக்கத்தான் செய்கிறது. அப்படித்தான் உன் கடினமான நேரமும் அங்கு கரைந்து போய் உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த வாராகி வந்து இருக்கின்றேன். நீ அங்கு மனம் சோர்வடையும் போதெல்லாம் இந்த தாயின் முகத்தை மட்டும் நிலையாக வைத்துக்கொள். மீதியே நான் பார்த்து கொள்கிறேன். என் நாமத்தை மட்டும் சொல்லிக் கொண்டே இரு. வெற்றி உன் வசமாக மாறுவதை யாராலும் தடுக்க முடியாது. ஓம் வராகி தாயே போற்றி.